வணக்கம் மக்களே, இன்றைக்கி சாம்பார் ரெசிபி தான் என்னோடய ஸ்டைலில் பார்க்க போகிறீங்க. ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க செய்முறையை பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பாருக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயிலு, கொஞ்சம் கேமரா இது பண்ணிக்க, கடுகு வெடிக்கிறது, கடுகு ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு,
என்ன வெங்காயம்? எத்தனை வெங்காயம்?
பெரிய வெங்காயம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு சேர்த்துக்கோம். வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி, பூண்டு ஒரு அஞ்சாறு பல், நான் பெரிய பூண்டாக இருக்கிறத நறுக்கி போட்டிருக்கேன். காய்கறி எல்லா காய்கறியும் உங்களுக்கு தேவைப்பட்ட காய்கறிகள் சாம்பாருக்கு.
வீட்டில் இருக்கிறத வச்சு.
சவ் சவ், நான் இன்னைக்கு சவ் சவ் எடுத்திருக்கேன்.
வேற
வேறு முள்ளங்கி ஒன்று எடுத்திருக்கேன்.
வேற
அவ்வளோ. ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன்.
இதான சவுச்சவ்.
பெரிய பெரிய ஸ்கியூப்பாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சாம்பாருக்கு தேவை உங்களுக்கு எப்படி நறுக்கிக்கணுமோ அது மாதிரி நறுக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி.
ஜீரகம், கடுகு.
ம் இது வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு போட்டேன், அவன் கேமராவில் எடுக்கலை தம்பி. நல்லா வதங்கட்டும் இது கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மூணு சேர்த்து வதக்கிட்டு இப்போ காயையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம்.
இதுக்கும் சிவப்பு முள்ளங்கிக்கும் என்னம்மா வித்தியாசம்?
சிவப்பு முள்ளங்கியா தெரியலையே,
ம் விற்கிறாங்களே,
முள்ளங்கி மாதிரி தான் இருக்கும் அதுவும்.
ரெண்டுமே ஒரே சத்து தானா, இல்லாட்டி அதில் எதுவும் வேறு மாதிரி இருக்கும்? நேற்று பார்த்தேன், விற்றுக்கிட்டு இருந்தாங்க.
வாங்கிட்டு வந்திருப்பாங்கள்ல.
அன்னைக்கு வாங்குவோம்.
இது கொஞ்சம் வந்து முள்ளங்கி வந்து ஒரு உள்ளே வந்து இதாக இருந்துச்சு.
உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், வெள்ளை முள்ளங்கிக்கும் சிவப்பு முள்ளங்கிக்கும் என்ன வித்தியாசம்னு.
ம் சவுச்சோ சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வதக்கிக்கிட்டு
ஒரு முள்ளங்கி, ஒரு சௌச்சௌ.
மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகா இருந்தால் மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே பருப்பு தண்ணி, பருப்பு எல்லாம் வேக வச்ச தண்ணியோடு அப்படியே ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா காய் பருப்பு எல்லாம் சேர்ந்து வேகட்டும்.
மூடி போட்டுறணும்.
ஆமாம், தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக போட வேண்டியதான்.
உப்பெல்லாம் போட்டாச்சா?
அப்புறம் காய் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக புளி ஊற்றணும்.
ஓ
அடுத்தது பார்க்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் வேகட்டு காய் உப்பு போ சேர்த்துக்குவோம். காய் வெந்ததுக்கப்புறம் தான் போடணும், இல்லாட்டி காய் வேகாதுன்னு சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
ம் லைட்டாக இப்போ போட்டிருக்கு உப்பு.
ம்
அடுத்தது காய் கொஞ்சம் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றணும்.
சரி, இப்போ மூடி போட்டுடலாமா?
நல்லா வேகட்டும், நல்லா கொதிச்சு வேகட்டும். காயெல்லாம் கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இப்போ கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா நல்லா காய் வேகட்டும். அதுக்கப்புறம் புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் இறக்கிடலாம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ஆமாம், இன்னும் காய் ஒரு காப் இருபத்தஞ்சி ப பர்சன்ட் வேகணும்.
காப்பதம் வேகணும்.
ஆமாம்,
சரி சரி.
இருபத்தஞ்சி இது வெந்துடுச்சு. நல்லா முக்கால்வாசி காய் வெந்துடுச்சு.
எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இன்னும் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வேகணும்.
ஆமாம், ஒரு ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து கரைச்சி அடுத்தது ஊற்றணும். இந்த அளவு புளியை வந்து நல்லா ஊற போட்டு கரைச்சி எடுத்துக்குவோம். காய் இப்போ நல்லா வெந்துடுச்சு. கலர் மாறிடுச்சு பாருங்கள் காயெல்லாம். இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்குவோம்.
ரெண்டு கொதி வந்தோடனே மல்லித்தழையை தூவி இறக்கிக்குவோம். நல்லா புளி இந்த பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். இப்போ மல்லித்தழையை தூவி சாம்பார் இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சாம்பார் இப்போ ரெடி. என்னோடய ஸ்டைலில் இப்போ சாம்பார் ரெடிங்க. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு குக்கிங் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.